Hi friends, welcome to JS Kolam Sunday vlog. நம்ம சேனல் அன்னைக்கு ரொம்ப சூப்பரான கேரளா ஸ்பெஷல் கலத்தப்பம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த கப்பால் ஒரு கப்பு பச்சரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா ஊறணும் ரைஸு. இந்த ஊறினதுக்கப்புறம் தண்ணி வடிச்சிட்டு இது மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூட 3 டேபிள் ஸ்பூன் வடித்த சாதம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே அரை கப் அளவுக்கு துருவுன தேங்காய், ஒரு கப்பு ரைஸுக்கு அரை கப்பு தேங்காய் எடுத்துக்கோங்க. 4 ஏலக்காய், அது கூட அரை டீஸ்பூன் சீரகம், அது கூட ஒரு கப்பு தண்ணி, ஒரு கப்பு ரைஸுக்கு ஒரு கப்பு தண்ணி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா சாஃப்டாக மைய அரைச்சி எடுத்து வந்துடலாம். நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். தோசை மாவு பதத்துக்கு இருக்குது பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். அதிகமாக தண்ணி சேர்க்கக்கூடாது. ஒரு கப்பு தண்ணி சேர்த்திங்கன்னா ஒரு கப்பு ரைஸு கரெக்டாக இருக்கும். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெல்லம் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு ரைஸுக்கு நீங்கள் 2 கப்பு வெல்லம் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். 2 கப்பு வெல்லம், அரை கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து இதை கரைச்சி எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இது பாகு வரணும்னு அவசியம் இல்லை. வெல்லம் கரைஞ்சி கொதிச்சா போதும். நீங்கள் கல் மண் இருக்கிற மாதிரி இருந்தால் கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்துக்கோங்க. இது சூடாக இருக்கும் போதே மாவில் சேர்த்து கலந்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கணும். சூடு ஆறுனதுக்கப்புறமா கலக்கக்கூடாது. நல்லா சூடாக இருக்கும் போதே சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. கட்டி கட்டாமல் கலந்துக்கணும். நீங்கள் மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா கட்டி கட்டிடும் மாவு. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு விக்ஸ் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த வெல்லம் மாவில் நல்லா கரைஞ்சி வரணும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கலந்துட்டு இதில் ஒரு பிஞ்ச் அளவுக்கு இட்லி சோடா சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு உப்பு, எல்லாத்தையும் சேர்த்துட்டு திரும்ப நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுப்பில் குக்கரை வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஒரு கை அளவுக்கு தேங்காவை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து இது ரெண்டுத்தையும் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வதங்கி வரணும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஃபுல்லாக வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருந்த மாவு அதில் சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு கரண்டி வச்சு கலக்கக்கூடாது. அப்படியே லைட்டாக வெயிட் பண்ணுங்கள் கொஞ்ச நேரம். மேலே பபுள்ஸ் வந்ததுக்கப்புறமா குக்கரை மூடி விசில் போடாமல் மிதமான தீயில ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும்.
10 நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு கம்பி வச்சு இது மாதிரி உள்ளே விட்டிங்கன்னா ஒட்டாமல் வரும் மாவு. அந்த பதம் வந்தோடனே நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரை மூடி அப்படியே விட்டுருங்க. ஒரு 1 ஹவர் நல்லா ஆறட்டும். இப்போ வந்து 1 ஹவர் ஆயிடுச்சு. இது நல்லா ஆறி இருக்குது. இது வந்து நல்லா ஆறுனா தான் குக்கரில் ஒட்டாமல் நல்லா வரும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா லைட்டாக ஒரு கத்தி வச்சு சைடில் எடுத்து விட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்குன்னு. ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப சீக்கிரமாகவும் பண்ணி முடிச்சிடலாம். சாயந்தரம் பசங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். கடையில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி வீட்டில் ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. பசங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.